தூதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரு இந்த லைலத்துள் கதருடைய இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவுங்க பெரிய கேள்வி அப்படிதானே முழு இரக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்துள் கதருடைய இரவை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்ல சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்துள் கதருடைய இரவை அடைந்தால் ஆயிஷா அவர்களை இந்த துழாவை ஓதுங்கள்

எவ்வளவோ அல்லாஹை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லாஹ் தூதர் அல்லாஹ் வழங்குவ செல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் ஆஃபு அல் கஃபூர் நீ இரண்டும் அல்லாஹ் பெயர்கள் ஆனால் இரண்டுக்கும் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹும இன்ன க ஆஃபூ அல்லாஹ் வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல என்று தூதர் இந்த இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹுடத்திலே பாவம் மன்னிப்பை தேடினால் எம்முடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் இஷா அல்லாஹ் ஆனால் அந்த பாவம் மறைக்கப்படாது எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமி நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வான் இப்படி அல்லாஹுடைய தூத சொல்லாஹ் அழகி செல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாவிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானும் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவான் நெருக்கமாக்கி கேட்பா கேட்பான்னு அத்தாரிஃபு தம்ப கதா அ தாரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு தெரியுமா இந்த பாவம் உனக்கு நினைவிருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா இந்த அல்லாஹ் அபுல்லாதமின் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் நினைவை ஏற்படுத்துவான் அவன் சொல்லுவான் மறைக்க முடியாது அல்லாஹுடத்தில் அல்லாஹ் அபுல் அலமின் இடத்திலே அவன் அல்லாஹ் அவனிடத்திலே அந்த பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் எண்ணிக்கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறான் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டென்று நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் அந்த அடியான் என்னும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கிச் சொல்லுவான் அடியானை கவலைப்படாதே இன்னி சத்தர் துஹா அலை கஃபித்துன்யா விருஹா லக்கல்யோ இந்த உலகத்திலே நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்றுவிடு என்று ஹெசாபை சீரா இதுதான் நாளை மறுமையில் விசாரிக்க விசாரிக்கக்கூடிய விசாரணையின் முறை முறைகளுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் அழகிவ செல்ல சொன்னார்கள் ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹு கேட்பான் நாம் எல்லாம் அறிந்த நபி மொழிதான் மூவரை எல்லா ரப்புலாலமினாலே வறுமையில் விசாரணை செய்வார் ஒருவர் சஹீத் ஒருவர் குரானை ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் ஷஹீதை அழைத்த அல்லா என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பானா அல்லாஹ் கொடுத்த அறுக்கொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் உன்னுடைய பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் சொல்லுவான் பொய் சொல்லுகிறாய் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை ஷஹீத் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இது பாதிகளுடைய விசாரணை அல்லாஹ் கூறுவார் இவனை முகம் நரகத்தில் தூக்கி எறியுங்கள் என்று ஷஹீத் அல்லாஹ் பாதுகாப்பானு என்றால் அல் மகூ அல் அசு என்றால் அல் மஹூ நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையின் உண்மையான விளக்கம் என்னவென்றால் அல்லாஹுவை அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து பாவம் மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருந்து நீக்கப்பட்டுவிடும் நாளை மறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏட்டின் புத்தகத்தில் எழுதப்பட்டு விடும் நீக்கப்பட்டு விடும் அழிக்கப்பட்டு அதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்யச் சொன்னார்கள் அல்லாஹும்ம இன்னக அஃஃவுன் তুஹிபுல் அஃஃவ ஃபஃஃவு அன்னி يا ரப் இந்த நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்க கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாயா அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் அன்னி எங்களை விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை விடாதே என்று அல்லாஹுடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அழைகுவ செல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள்